புனித சூசையப்பர் நவநாளின் ஒன்பதாம் நாள் ஜெபம். இறை அன்பில் தாராளமுள்ள புனித யோசேப்பே, எல்லா செல்வங்களிலும் அபூர்வ செல்வமாகிய இறை அன்பை நான் அடைய எனக்காக இறைவனை மன்றாடும். என்னை படைத்தவரும் காப்பாற்றுகிறவரும் விண்ணக வாழ்வை அளிப்பவரும் எல்லா நன்மைகளின் ஊற்றுமாகிய என் இறைவனை அன்பு செய்யாமல் வேறு யாரை நான் அன்பு செய்வேன்? பிறப்பு நிலை பாவத்தால் அந்த அன்பு என்னிடம் குறைந்து போனதால் மிகவும் மனம் வருந்தி வேதனைப்படுகிறேன். என் தாயின் வயிற்றில் உருவான நாள் முதல் இந்நாள் வரை என் மதியீனத்தால் நான் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து என் நன்றி கெட்டதனத்தையும் பாராமல் நன்மைகளுக்கு மேல் நன்மைகள் செய்து வரும் இறைவனது அன்பை நினைத்து நான் வெட்கப்படுகிறேன். மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவை அன்பு செய்யாதவன் சபிக்கப்பட்டவன் என்று வேதத்தில் எழுதியிருப்பதால் என்னை எல்லா ஆபத்துக்களிலுமிருந்து மீட்டு தமது கோபத்தின் இடி என் மேல் விழாமல் தடுத்த எனது அன்பு மீட்பரை நான் அன்பு செய்யாவிட்டால் நானும் சபிக்கப்பட்டு அவரை விட்டு எக்காலமும் பிரிந்திடுவேன் என்றும் நினைத்து பயந்து நடுங்குகிறேன். கண்களின் இச்சையாலும் உடலின் இச்சையாலும் வாழ்வின் பெருமையாலும் காணும் பொருட்களின் மேல் நான் வைத்த ஆசையாலும் உலக மாயையின் மீது கொண்ட விருப்பத்தாலும் என்னில் இறை அன்பு குறைந்துள்ளதால் இவை எல்லாவற்றையும் விட்டு என்னையே நான் வெறுத்து என் இறைவனை உருக்கமாக அன்பு செய்யும் வரத்தை நான் அடையச் செய்தருளும். உலக அன்பாலும் அழிந்து போகிற உடலின் இச்சையாலும் உன்னதமான மகிமையும் நிலையான அருளும் ஒரே செல்வமும் அளவற்ற ஞானமும் இன்பக் கடலும் பரிபூரண உண்மையும் நீதியும் ஞானமுமாயிருக்கிற என் இறைவனை நான் இழப்பதை விட அவரது அன்பால் என் இரத்தம் எல்லாம் சிந்தி அவரது பாதத்தில் என் உயிரை இழப்பது மேல். இறை அன்பு நிறைந்த மகா பெரிய புனிதரே, எல்லா நன்மைகளுக்கும் உதவிகளுக்கும் அருளுக்கும் ஊற்றாகிய இறைவனை நான் என் முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் அன்பு செய்ய உதவியருளும். இறைவனின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவதே இறை அன்பு என்பதால் உயிரை கொடுத்து அவற்றை அனுசரித்து இறைவனோடு நான் ஒன்றிக்கச் செய்தருளும். பாவத்தால் கரைப்பட்டுள்ள என் இதயம் தூய ஆவியாரின் அனலால் வானத்தில் நெருப்பு பரவுவது போல் என் இதயம் இறைவனை நோக்கி பரவ எனக்காக வரம் கேட்டருளும். இறை அன்பால் நான் இறைவனுக்குள் ஒன்றித்து எல்லா மனிதரையும் அவருக்குள்ளும் அவருக்காகவும் அன்பு செய்ய உதவியருளும். இரக்கமுள்ள இறை அன்பால் என் எதிரிகளை நான் மன்னித்து அவர்கள் செய்த தீமைகளுக்கு எதிராக நன்மைகள் செய்யும் வரத்தை எனக்கு பெற்று தந்தருளும். ஆமென். புனித யோசேப்பே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.